Welcome to Athiyan Institute. ஆசிரியர் தகுதி தேர்வு TET exam paper one and paper டூக்கான online English class Athiyan Institute சார்பாக ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அந்த கிளாஸ் எப்படி இருக்கும், அதில் நம்ம கொடுக்க போகிற மெட்டீரியல் எப்படி இருக்கும், ஸோ இது எல்லாத்தையும் பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபுல்லாக பார்த்துட்டு யாருக்கு கிளாஸஸ் வேணுமோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் சென்ட் பண்ணிடுவாங்க. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay, right. So நம்மளோட இங்கிலீஷ் கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். கவனிங்க. So paper one and paper two ரெண்டுக்குமே தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி மூணு சாட்டர்டே நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ சாட்டர்டே நமக்கு இங்கிலீஷ் கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஓகே, ஸோ கிளாஸ் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா கவனிங்க. ஸ்டாண்டர்ட் வைஸ் கிளாஸஸ் இருக்கும். ஸோ இப்போ எப்படி ஆரம்பிப்போம் அப்படின்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட், சரிங்களா? Paper one and paper two ரெண்டு பேருமே கவனிங்க. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ கிளாஸஸில் எப்படி இருக்கும் அப்படின்னா ப்ரோஸ், போயம் அண்ட் சப்ளிமெண்ட்ரி எல்லாமே அப்படியே ஆர்டராக நமக்கு உங்களுக்கு கிளாஸஸ் போகும். ஸோ அதுக்கான மெட்டீரியல்ஸ் உங்கள் கையில் இருக்கும். ஆல்ரெடி நம்ம சென்ட் பண்ணிடுவோம். ஸோ அந்த மெட்டீரியல் நான் காமிக்கிறேன், சர்வ் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, ஸோ அந்த மெட்டீரியல் உங்களுக்கு அதுவே போதும். ஸ்கூல் புக்கை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அது எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லாமே, புக் பேங்க்கில் இருக்க கொஷின்ஸ், அதோட ஆன்சர்ஸ் எல்லாமே அந்த மெட்டீரியல் இருக்கும். நான் சாம்பிளுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? ஷோ பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த கிளா ஸோ ஸ்டாண்டர்ட் வைஸ் இருக்கும். மெட்டீரியல் உங்கள் கையில் கொடுத்துருவோம். ஸோ அதை பார்த்துட்டு தான் நீங்கள் கிளாஸே அட்டன் பண்ணணும். எதில் அப்படின்னா கூகுள் மீட் லைவில் உங்களுக்கு சார் வந்து கிளாஸ் எடுப்பாங்க, சரிங்களா? ஸ்டாஃபு பொறுத்தளவில் வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு, சரிங்களா? ஸோ அவங்க சொல்கிறது எக்ஸாம் கோச்சிங், அதாவது கவர்மெண்ட் எக்ஸாமுக்கான கிளாஸஸில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸானவங்க. ஸோ ஆல்ரெடி நல்ல அந்த கிளாஸஸ் உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். எப்படி எடுப்பாங்க அப்படின்னா கூகுள் மீட் லைவில் உங்களுக்கு seven P M to nine P M, so இந்த மாதிரி கிளாஸஸ் இருக்கும். பட் ஆஃப் அன் ஹவர் முன்ன பின்ன இருக்கும், சரிங்களா? ஸோ லைவ் செஷன் நீங்கள் லைவாக அந்த கிளாஸ் அட்டன் பண்ணால் தான் அந்த கிளாஸஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரி, இன்கேஸ் என்னால் பார்க்க முடியல, இந்த கிளாஸை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா, ஸோ இந்த நடந்த கிளாஸை அப்படியே ரெக்கார்டடாக வச்சுருப்போம், நீங்கள் பார்த்துக்கலாம். பட் லைவில் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு பார்க்கணும். லைவில் அட்டன் பண்ணால் தான் ஒரு கிளாஸே ஒரு லைவில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ ரெக்கார்ட் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்லன்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்கள் அப்படியே பெண்டிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? ஓகே, ஸோ அப்போ கூகுள் மீட் லைவில் கொடுக்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் வைஸ் கிளாஸஸ் இருக்கும். மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ அந்த மெட்டீரியல் வச்சு தான் நீங்கள் கிளாஸஸே அட்டன் பண்ணணும். எக்ஸ்ட்ரா நோட்ஸு சார் சொல்ல சொல்ல நீங்கள் நோட் பண்ணிக்கிறணும். ஓகே, ஸோ அதே மாதிரி கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண உங்களுக்கு டெஸ்ட் சீரீஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு கிளாஸஸ் போக போகுது. ஸோ இது வந்து ஆன்லைனில் மட்டும் இல்லை, நம்மளோட நீங்கள் நேரடி வகுப்புகளையுமே நம்ம இந்த மாதிரி தான் கிளாஸஸ் கொடுப்போம் இங்கிலீஷ்க்கு, சரிங்களா? ஓகே, ஸோ அதர்வைஸ் இது போக நம்ம ஆன்லைனில் நம்ம கொடுக்குறது சைக்காலஜி கிளாஸஸும் கொடுக்குறோம், மேத்ஸ் கிளாஸஸும் கொடுக்குறோம் பேப்பர் ஒன் அண்ட் டூக்கு, சரிங்களா? ரெகுலரில் நம்ம எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே கிளாஸஸ் இருக்கும் எப்பயும் போல்.
உங்களுக்கு சிலபஸ் படி என்ன இருக்கோ எல்லா சப்ஜெக்ட்டுமே கிளாஸஸ் இருக்கும், டெஸ்ட் சீரீஸ்லாம் கொடுப்போம். ஸோ ஆன்லைனில் நம்ம இந்த மூணு சப்ஜெக்ட் மட்டும்தான் கொடுக்குறோம். ஓகே, ஸோ இப்போ English class பற்றி சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் பாருங்கள், சைக்காலஜி, மேத்ஸ் கிளாஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நான் மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். சிக்ஸ்த்து டேர்ம் ஒன்று பாருங்கள். யூனிட் ஒன்னில் என்ன இருக்குது? Prose, poem and supplementary. அதே மாதிரி யூனிட் டூவில் ஸோ அதே மாதிரி prose, poem and supplementary. So இதே ஆர்டரில் தான் இருக்கும். ஸோ இதை தான் நம்ம உங்களுக்கு கிளாஸஸ் கொடுக்க போகிறோம். ஓகே, ரைட், கண்டென்ட் பாருங்கள். ஓகே பாருங்கள். ஸோ புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் எல்லாமே கொஷின் அண்ட் ஆன்சர்ஸாக இருக்கும் பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ புக்கில் இருக்கக்கூடிய எல்லாமே இதில் இருக்கும். நீங்கள் புக்கை தனிப்பட்ட முறையில் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த மெட்டீரியல் கையில் வச்சுட்டு கிளாஸஸை கவனிச்சுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிட்டா போதும். ஓகேங்களா? ரைட், சிம்பிளாக சொல்லிடுறேன், கவனிங்க. இந்த மெட்டீரியல் வந்து மொத்தம் ஃபைவ் டென் பேஜஸ், ஐநூற்றி பத்து பக்கங்கள் இருக்கும். Okay, six to tenth standard ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். ஸோ புக்கு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ரைட். ஸோ பேப்பர் ஒன்று நாங்கள் என்ன சார் ஒன் டு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்கு என்ன பண்ணேன்? பேப்பர் ஒன்னை பொறுத்தளவு நல்லா புரிஞ்சுக்கோங்க. பேப்பர் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா கவனிங்க. எஸ்ஜிடி வேறு நிறையா பேர் கேட்குறீங்க, எஸ்ஜிடி கிளாஸஸ் வேறு. இங்கிலீஷ்க்கு இந்த கிளாஸை எஸ்ஜிடியுமே இந்த கிளாஸஸை ஃபாலோ பண்ணால் போதும். சரிங்களா? ஸோ பேப்பர் ஒன்று நல்லா கவனிங்க. உங்களுக்கு சிக்ஸ் டு எயித்து ஸ்டாண்டர்ட் தான் question area, maximum question area. இப்போ இங்கிலீஷில் கேட்குறாங்க அப்படின்னா ஒரு எயிட்டீன் கொஸ்டின் வர சிக்ஸ் டு டென்த்து ஸ்டாண்டர்டில் கேள்வி கேட்டுறாங்க. சாரி, சிக்ஸ் டு எயித்தில். நைன்த்து டென்த்தில் இருந்து ஒரு சிக்ஸ் கொஸ்டின் வர, சரிங்களா? சிக்ஸ் டு எயிட் கொஸ்டின் வர வரும், கொஞ்சம் மாறும். Right. So one to fifth standard ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடியது. ஸோ அந்த ஏரியாவில் ஒரு அஞ்சு கொஸ்டின் வர கேட்குறான். ஸோ இதுதான் காமன். ரைட்லா? ஸோ இதை வந்து கிளாஸஸ் உங்களுக்கு சிக்ஸ் டு டென்த்து முடிச்சதுக்கப்புறமா சார் என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஒன் டு ஃபிஃப்த்லேயும் உங்களுக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் அவர் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணி படித்தா போதும். ஃபுல் ஃபுல்லாக நீங்கள் போய் டெப்த்தாக படிக்கணும்னு அவசியம் இல்லை ஒன் டு ஃபிஃப்த்தில். சரிங்களா? திரும்பவும் சொன்னேன், பேப்பர் ஒன்றை பொறுத்தளவில் எஸ்ஜிடிக்கும் கம்பைன் பண்ணியே படிங்க. அப்போ சிக்ஸ் டு டென்த்தே ஸ்ட்ராங்காக படிங்க, அதுவே போதும் உங்களுக்கு இங்கிலீஷில் நல்ல மார்க் கொடுக்கும் பேப்பர் ஒன்றில். ஏன்னா அஞ்சே அஞ்சு கொஸ்டின் தான் ஒன் டு ஃபிஃப்த்தில். ஸோ அதையுமே சார் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் அவர் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணி படிச்சுட்டா போதும். ரைட். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இந்த கிளாஸஸில் இந்த மெட்டீரியல் ஃபைவ் டென் பேஜஸ் இருக்கக்கூடிய மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் கிளாஸஸ் அட்டன் பண்ணணும். கூகுள் மீட் லைவில் கிளாஸஸ் நல்லா இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. சிக்ஸ் டு டென்த்து ஸ்டாண்டர்ட் நீங்கள் பேப்பர் டூவாக இருந்தால் சிக்ஸ் டு டென்த்து மட்டும் படித்தா போதும். பேப்பர் ஒன்றை பொறுத்தவரை ஒன் டு ஃபிஃப்த்துலேருந்து ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஸோ இதுவுமே கிளாஸஸ் இருக்கும். எஸ்ஜிடி ஸ்டூடெண்ட்டுமே இந்த கிளாஸஸை ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஸ்டார்ட் பண்ணுங்கள். எஸ்ஜிடியை பொறுத்தளவில் அதுவுமே நிறையா மெசேஜஸில் கேட்குறீங்க. நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். எஸ்ஜிடி மார்ச் ஆர் ஏப்ரலில் எக்ஸாம் எக்ஸாமே நடக்கலாம்.
மார்ச் ஆர் ஏப்ரலில் டுவெண்ட்டி சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஏப்ரலில் எக்ஸாமே நடக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ரைட், இங்கிலீஷ் கிளாஸஸை பொறுத்தவரை இதுதான் ப்ரொசீஜர். ஸோ இதே மாதிரி மேத்ஸ் கிளாஸ், சைக்காலஜி கிளாஸஸும் மெட்டீரியல் கொடுத்து கிளாஸஸுமே இதே மாதிரி யூனிட் வைஸ். இப்போ மேத்ஸ் கிளாஸாக இருந்துச்சுன்னா ஆன்லைனில் நம்பர் சிஸ்டம், ஏபிஜிபி, தனி வட்டி, கூட்டு வட்டி, ஸோ இந்த மாதிரி டாபிக் வைஸ் கிளாஸஸ் போகும். ஸோ அதை பற்றி நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, அதை பார்த்துட்டு வேணுன்றவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பிடுவாங்க. ஓகே, ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்த லெவலில் மேலும் மேலும் கடுமையாகும். ஸோ எவ்வளோ வேகமாக பாஸ் பண்ணிக்க முடியுமோ அந்தளவுக்கு பாஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எப்போ அப்போ தான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். எஸ்ஜிடி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணி வச்சுருங்க. பேப்பர் ஒன்று உங்களுக்கு அடுத்து எஸ்ஜிடி வரும்போது அப்ளை பண்ணலாம். யூஜிடிஆர்பி கேட்குறீங்க, யூஜிடிஆர்பி சொல்ல முடியாது, இப்போ செப்டம்பர்லேயே நோட்டிஃபிகேஷன் வந்துடலாம். ரைட், ஸோ இந்த எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு மாதம் எங்களுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேள்வி கேட்குறீங்க, செப்டம்பர்லேயே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அப்படி தான் பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. பார்ப்போம், கொஞ்சம் தள்ளி வந்தால் நல்லது தான். ரைட், நல்லபடியாக படிங்க. அடுத்து நம்ம கிளாஸஸ் வீடியோஸ் வந்து சேனலில் அப்டேட் பண்ணுறோம். ஸோ அதை ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் அப்டேட் பண்ணுறோம். ஃபாலோ பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது ரொம்ப சிம்பிளான எக்ஸாம். திரும்ப திரும்ப ஒவ்வொரு வீடியோன்னு சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான எக்ஸாம், ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். பாஸ் பண்ணுறதுக்கு மட்டும் என்னன்றதை பார்த்துக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.